வணக்கம், திருப்பூர் Harsha Cars video பார்த்துட்டீங்க. நம்ம வீடியோ மொத்தம் யூடியூப்ல பார்க்குற மாதிரி தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் சம்மரில் போயிட்டு இருக்கு. அந்த சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா Harsha Cars cars update தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு 10-15 வண்டி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Harsha Cars எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடு ஊத்துக்குளி ரோட்டில் கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க. எங்களோட லொக்கேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஸ்ரீ Harsha Cars திருப்பூர்னு போட்டீங்கன்னா கருமாரம்பாளையத்தில் ஒரு பிரான்ச் இருக்குது, மன்றையில் ஒரு பிரான்ச் இருக்குது. நீங்கள் ரெண்டு பிரான்ச் எங்கே வந்தாலும் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் வண்டி பூரா கருமாரம்பாளையம் ஆஃபீஸில் இருக்குங்க. சிடான்ஸு எஸ்யூ வந்து பார்த்தீங்கன்னா மன்ற பிரான்ச்சில் இருக்குது. அதே மாதிரி எங்கள்கிட்ட இருக்க ஓவரால் வண்டி எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா நேராக கூகுள் ப்ளே ஸ்டோர் போங்க. அதில் ஸ்ரீ Harsha Cars ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எங்கிட்ட இருக்க A to Z எல்லா வண்டியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, அதே ஆப்பில் கீழே ஸ்க்ராலிங் பண்ணிங்கன்னா எங்கள் ஆஃபீஸோட Contact No வரும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடல் கீழே உள்ள எந்த வண்டியாக இருந்தாலும் Harsha Cars local finance இங்கே திருப்பூர் சரௌண்டிங், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங் நாங்கள் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு மேலே ஆச்சு 2013 மேலே போயிட்டீங்க அப்படின்னா bank loan, limited bank loan இந்த மாதிரி போட்டு கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி. எந்த மாடலாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துலாங்க. ஐடியும் கால் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம ஓவரால் ஷாப் வீடியோ பார்த்தோம்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2007 மாடல் மாருதி வேகனார் மார்க்கெட் இந்த பிரைஸ் கிடைக்கிறது 1,25,000 ரூபா. எஃப்சி பேப்பர் கரண்டோட இருக்குங்க. எனக்கு லோ பட்ஜெட்ல வேணும், ஒரு நல்ல கண்டிஷன் இன்ஜின் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான இன்ஜின் கண்டிஷன். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் 75,000 ரூபாய் கேட்டாங்க.
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 75,000 ரூபாய் கேட்டாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் 75,000 வேண்டாம், 10,000 உடச்சு 65,000 ரூபா.
நம்ம சப்ஸ்கிரைபர் 75,000 வேண்டாம், 10,000 உடச்சு 2008 மாடல் 3 ஓனர் ஏவியோ யுவா.
2008 மாடல் 3 ஓனர் ஏவியோ யுவா. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க, 1,25,000 ரூபாய் கேட்டிருக்காங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் 1,25,000 ரூபாய் கேட்டிருக்காங்க.
பட் நம்ம சப்ஸ்கிரைபுக்காக பெஸ்டான பிரைஸ் 99,000 ரூபாய்க்கு 1,35,000 ரூபாய் கேட்கறாங்க.
பட் நம்ம சப்ஸ்கிரைபுக்காக பெஸ்டான பிரைஸ்
நீங்க ரெடி கேஷ் வாங்க, அதுல முடிஞ்ச பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
1,35,000 கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷ் வாங்க, அதுல முடிஞ்சு
உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தா இந்த வண்டிக்கு 1.25 லட்சம் லோனே வாங்கி தர 25,000 ரூபாய் கட்டுங்க. மார்க்கெட்ல இந்த பிரைஸ் கிடைக்குமா? போர்டு பிகோ நல்லா நோட் பண்ணீங்க. 2.75 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்க.
2.75 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்க.
2.75 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை முடிச்சு தர 2010 மாடல்.
2.75 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை முடிச்சு தரேன்.
இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 6.5 லட்சம் நம்ம Harsha Cars பிரைஸ் 5,95,000 ரூபாய்.
இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 6.5 லட்சம் நம்ம Harsha Cars பிரைஸ் 5,95,000.
அதுவும் ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் நல்லா தான்.
அதுவும் ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பண்ணி ப்ரொஃபைல் தான்.
இந்த வண்டிக்கு லிமிட்டட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 to 5.5 லட்சம் கேரண்டி loan ஆகுங்க.
இந்த வண்டிக்கு லிமிட்டட்லேயே வந்து பாத்தீங்கன்னா 5 to 5.5 லட்சம் கேரண்டி லோன் ஆகுங்க.
உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானது.
Harsha Carsல நீங்கள் கார் வாங்குனீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குங்க. அதாச்சும் ஆஃபர்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கி ட்ரான்னு சொல்லி இந்த ஸ்பின் வீல் ஆஃபர் தாங்க. நீங்கள் எங்கிட்ட கார் பை பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்பின் வீலை நீங்கள் ஸ்பின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் வருதோ அந்த ஆஃபர் ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு கையோட பண்ணிடுவோம். கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது பார்த்துங்க. 3000, 5000, 2000, 6000, fan, mixie grinder, iron box, gold coin half gram, subwoofer, எரிபொருள், fuel, gold coin 1 gram, home theatre 1000, smart watch. இவ்வளோ தூரம் உங்களுக்கு எல்லாமே டைனிங் டேபிள் வரைக்கும் இருக்குங்க. இதில் ஏதாச்சும் ஒரு ஆஃபர் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கார் எடுக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. அதேமாதிரி முடிஞ்ச வரைக்கும் ப்ரைஸ் ரொம்ப பார்கெயின் பண்ண வேண்டாங்க. ஏன்னா மேக்ஸிமம் நாங்களே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ், தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் கொடுக்கறது தான் இவ்வளோ கஸ்டமர்ஸ் எல்லாருமே இங்கே தேடி வராங்க. ஏன்னா ஆல் ஓவர் கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து கார் இங்கே வாங்குறாங்க, இந்த பக்கம் தென்காசியிலேருந்து வராங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி, கூடலூர் எல்லா ஊர்லேயும் இங்கே வந்து வாங்குறாங்க. அப்படின்னா நம்மளோட ப்ரைஸ் ப்ளஸ் குவாலிட்டி இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். அதுலேயும் ஒவ்வொருத்தரோட கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுவோம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. மறக்காம நம்ம Harsha Cars சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வணக்கம், திருப்பூர் Harsha Cars இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் 2009 மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன். ஏசி போர்ஷன் போகணும் வந்துருங்க. 4 டோர் பவர் விண்டோ, சென்ட்ரலாக ரிமோட் லாக் கூட வந்துடும். சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் தான் வந்திருக்கு. அவங்க பெஸ்ட்டான ஒரு பிரைஸ்ன்னு சொல்லி 2,62,000 ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அதுலேயும் ஒரு 5-10 முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வண்டி நீங்கள் வேணும் அப்படின்னா திருப்பூர் கஸ்டமர் நீங்கள் இருந்தீங்கன்னா 1.5 லட்சம் லோனே வாங்கி தரேங்க. 1 லட்ச ரூபா நீங்கள் கட்டுங்க, பேலன்ஸ் நான் லோன் வாங்கி தரேன். ஐடியாக்கு கால் பண்ணி Harsha Cars இந்த வண்டி பார்த்தா வண்டியோட என்ட்ரி பார்த்துருங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துங்க. அப்படியே வண்டியோட இன்ஜின் ரூமையும் பார்த்துடலாம். சொல்லுவேன்ல, ஃப்ரண்டேஜ் அடிபடாத வண்டி, கம்பெனியோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் பேஸ்ட் எல்லாமே இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு 2009 மாடல், 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட், 2 ஓனர், வண்டி கோட் பண்ற பிரைஸ் 2,62,000, 2,62,000. நீங்க ரெடி கேஷ் வருவாங்க, அதில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாங்க. அடுத்து மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டான வண்டிங்க டொயோட்டோ எட்டியோஸ் லிவா டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர், 2012 மாடல், ஒரு கஸ்டமர் பார்க் சேல்ஸாக வந்திருக்கு. வண்டி ஷோரூம் பீஸாக இருக்கு. ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு புது வண்டி ஈக்குவலான ஃபீல்டில் இருக்கும். ரிமோட் லாக், சென்ட்ரல் லாக் எல்லாமே வண்டியில் வந்துருங்க. வண்டியோட என்ட்ரி வந்து பார்த்துருங்க.
மியூசிக் பிளேயர், 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. டயர் 4மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் ஆஃப் கண்டிஷன் மேலே இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,15,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் லிமிடெட்ல 3 to 3.5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு முடிஞ்ச ரெடி கேஷ் வந்து பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டி பார்த்தீங்கன்னா போலோல ஹைலைன் பெட்ரோல் வண்டி, என்னைக்கும் சொல்லுவோம் மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. அந்த வகையில் ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் 2010 மாடல், 3 ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் ஒரு போலோ டாப் எண்ட் மாடல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணுங்க. வண்டி இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்கு. செட்டு எல்லாமே கம்பெனி செட்டே வந்துருங்க. 4 வீலுமே அலாய் வீலு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு, 2 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஹர்ஷா கார்ஸை பொறுத்த வரைக்கும் 3 லட்சம் கிடையாது, 2.75 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்க. 2.75 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு தரேன். 2010 மாடல், தேர்டு ஓனர் வண்டி, ஏசி பஸ் போர்டு, ஏபிஎஸ் ஏர்பேக், அலாய் எல்லாமே வந்து ஒரு டாப் எண்ட் வேரியன்ட். அதுவும் ரெடி கேஷ் வந்து பெஸ்ட்டாக பண்ணுறது. உங்க ப்ரொஃபைல் இருந்தால் லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஐடியா கால் பண்ணுங்க. ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டியை பார்த்தலாம். 1.5 லட்சம் ரூபாய் காரா? ஆமாங்க, நம்ம ஹர்ஷா கார்ஸ் சூப்பரான கார். அது பச்சை கலர், நல்லா எடுப்பான கலர், எங்க போனாலும் தனியாக காட்டுங்க. 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எனக்கு மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. அது இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்கு. புது வண்டி கண்டிஷனே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஏசி பாசிட்டிவ் பவுண்ட் எல்லாமே வந்துருங்க. வித் ரிமோட் லாக் சென்டர்லாம் கூட வர வண்டி, ரிமோட் கியோட வர வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000, 1,49,000 கேட்குறோம். அதுவும் ரெடி கேஷோட முடிஞ்ச வரைக்கும் பெருசாக ஒரு சிறுசா சின்ன பட்ஜெட்டில் நம்ம ரெடியூஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் இருந்தா இந்த வண்டிக்கு 1.25 லட்சம் லோனே வாங்கி தரேன். 25,000 கட்டுங்க. மார்க்கெட்ல இந்த பிரைஸ் கிடைக்குமா? ஃபோர்டு ஃபிகோ நல்லா நோட் பண்ணிங்க. அவ்வளோ ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அவ்வளோ நீட்டான கண்டிஷன் இருக்கு. ஐடியா கால் பண்ணி அர்ஷாகாசு இந்த வண்டியை பார்த்தலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்குறது பல பேர்த்துக்கு கனவா இருக்கு. காசு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன பொருள் செல்போன் மாதிரி கூட இருக்கலாம். பட் இல்லாதவங்களுக்கு அது ஒரு கனவா இருக்கு. அதேமாதிரி காருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தியான வண்டி தான். அதை வாங்குறது முக்கியம் இல்லை, அதை மெயின்டைன் பண்ணணும். ஒரு காரை வாங்கி நீங்கள் நிறுத்தியிருந்தீங்கன்னா வருஷமான இன்சூரன்ஸ் பண்ணணும், வருஷமான இன்ஜின் ஆயில் மாற்றணும், கூலண்ட் ஆயில் மாற்றணும், அதுக்குள்ளே எலி ஏறிக்கான்னு பார்க்கணும். சும்மா அப்படி நிறுத்தி வைக்கவும் கூடாது, ஏன்னா பேட்டரி டவுன் ஆயிரும். வண்டி வந்து டெய்லி ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியாச்சும் விடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காரை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதனால் காரை மெயின்டைன் பண்ண முடியும், நம்மளால் அந்த அளவுக்கு வருமானம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கார் வாங்குங்க. அதுக்கு உண்டான ஐடியா நீங்கள் ஸ்டெப் எடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாங்குறதுன்னு சொல்லி நம்ம பெட்டில் படுத்துட்டு கனவு மட்டும் கண்டா அது நடக்கவே நடக்காது. உழைக்கணுங்க. உழைச்சா மட்டும்தான் எதுவுமே சாத்தியங்க. சும்மா கனவு கண்டா நான் ஆசை அப்படிங்கிற ஆசையை வந்து நம்ம வாங்கினா அதுக்கு உண்டான உழைப்பை போட்டால் மட்டும்தான் வாங்க முடியும். அதனால காருங்கிறது ஆடம்பரத்துக்கு கிடையாது, அத்தியாவசியத்துக்கு. அத்தியாவசியத்துக்கு வாங்கணும்னு நினைக்கிற மட்டும் வாங்குங்க. ஏன்னா ஆடம்பரத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாம் சம்பாரிச்சு வச்சு இஷ்டத்துக்கு இருந்தால் நம்ம என்ன வேணால் செலவு பண்ணலாம். பட் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நிதானமாக ஒவ்வொரு கார் என்ன பட்ஜெட்டில் வாங்கலாம், எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வரும், அந்த மாதிரி கேட்டு வாங்க. அதே மாதிரி இன்னொரு சின்ன ஒரு ஒப்பீனியன், இன்னொரு ஒப்பீனியன், இப்போ இங்கேயே எல்லா காருமே இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலனா எங்ககிட்ட கேளுங்க, இந்த காரோட மெயின்டைன் எப்படி இதெல்லாமே டீட்டெயிலாக கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வெர்னா வண்டியில் ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக மாருதி கம்பெனி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மெயின்டைன் கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே பேசிக்காக வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வராது. மற்றபடி இப்போ ஹுண்டாய் வெர்னா ஒன்று எடுத்திருக்காங்க. வெர்னாங்கும் போது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தியான வண்டி தான், அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் வரும். என்ன கேட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு இண்டிகா எடுத்துட்டீங்கன்னா அதோட போல்ட்டோ நட்டோ அதோட விலை கம்மி தான். இதே ஒரு VW நம்ம வோல்க்ஸ்வேகன் எடுத்துட்டீங்கன்னா அது வந்து ஜெர்மன் மெத்தட், அதுக்குண்டான ஸ்பேர்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு வந்து லக்ஸரியும் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா ஒன்று நோட் பண்ணிக்கங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ப்ரைஸோ அது வந்து மெயின்டைன் கம்மியாக இருக்கும் நம்ம ஊர் பொருள். இது வெளி ஃபாரின் இம்போர்ட்டட் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டைன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே நம்ம பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த வண்டியை நம்ம எடுக்கலாங்க. இல்லையா நம்மளுக்கு எக்கனாமிக்கலாக இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மாருதி பிராண்டு, டாடா பிராண்டு இந்த மாதிரி போயிட்டோம்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அடுத்த நம்ம Harsha Carsல வந்து பார்த்தீங்கன்னா i20, Hyundai i20 2018 model, 2 ஓனருங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. 2018 மாடல் இன்னைக்கு மார்க்கெட்டில் 6.5 லட்சம் ரூபாய் கீழே 2018 கிடையாதுங்க. அதுவும் 36,000 கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்கு. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டியோட இன்ட்ரி பார்த்துக்குங்க. வண்டியோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. சென்டர் ஏசி வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. அதுவும் TN 29 number. Interior ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷனில் வித் ரிமோட் லாக்கோட வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 6.5 லட்சம், நம்ம Harsha Carsஓட பிரைஸ் 5,95,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷோட உங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான். இந்த வண்டிக்கு லிமிட்டட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 to 5.5 லட்சம் கேரண்டி லோன் ஆகுங்க. உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானது. மறக்காம Harsha Cars சேனல் ஃபாலோ பண்ணிட்டே பாருங்க. 2011 மாடலுங்க, 3 ஓனர், டாடா இண்டிகா டீசல், ஒரு மெயின்டைன் ஃப்ரீயான வண்டியில் சூப்பரான வண்டி. அது டீசல் இன்ஜின் லிட்டருக்கு வந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கும். வண்டியோட அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துக்குங்க, சீட்டுகள் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு டீசல் வண்டி வேணும்னு கேட்குறீங்க, இந்த வண்டியை நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி வேணும்னு நினைக்கிறீங்க, 2011 மாடலுங்க, TN 18 F 1371. இந்த வண்டிக்கு Harsha Cars கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்க் சேல்ஸ் வந்திருக்கு 1,35,000 கேட்குறாங்க. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அதில் முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் பாதிக்கு பாதி ஒரு 50 to 60 லோனே வாங்கி கொடுத்துலாம். திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் போதுமானதுங்க. அடுத்து நம்ம பார்க்குறோம் ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க, தேர்ட் ஓனர் வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஸ், பாஸ்டிங் எல்லாமே நல்லா கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Harsha Cars கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நல்லா நோட் பண்ணிக்க. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான ஒரு பிரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி சூப்பரான குவாலிட்டியில் ஒயிட்ல அட்டகாசமான கண்டிஷனில் இருக்குங்க. டட்சன் கோ டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க, ரெண்டு ஓனர், ரொம்ப லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி, ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இன்ஜின், சஸ்பென்ஸ், ஏசி, போஷை, பவர் சென்ட்ரல் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங். இந்த வண்டி எடுத்தால் நீங்கள் எந்த ஒரு வேலையும் பண்ண வேண்டியதில்லை. சின்ன சின்ன மைல்டான ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் ஒன்று ரெண்டு இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்திருக்கு, பேக் ரெண்டு வந்து மேனுவல் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூஃப் ரயில் எல்லாமே வந்துடும். ஒரு டாப் எண்ட் இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம Harsha Carsல கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. லோன் ஆப்ஷன் உள்ள ஒரு வண்டி லேட்டஸ்ட் மாடல் எடுக்கிறதுக்கும் மெயின்டைன் ஃப்ரீயாக எனக்கு எந்த ஒரு செலவு இருக்கக்கூடாது, எடுத்து அப்படியே ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணுங்கள். லோன் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வண்டிக்கு லோனும் போட்டுக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 100% குவாலிட்டியான வண்டிங்க. 2016 மாடல், ரெண்டு ஓனர், 2,95,000 கேட்குற ரெடி கேஷ் வருவாங்க. அதில் 5-10 நேச்சுரல் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு லோக்கல் பிரைஸ் தான் ஒரு 2 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துலாம். 95,000 ரூபா, ஒரு ரூபா 1 லட்சம் ரூபா கையில் இந்த கார் நீங்கள் பை பண்ணிக்கலாம், எந்த ஒரு வேலையும் பார்க்காம அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷன். அடுத்து வந்து பார்த்துங்க ஹுண்டாய் இயான் 2016 இன்னைக்கு மார்க்கெட்ல சேலஞ்ச் ரேட்டு பாத்துங்க 2,50,000 ரூபாய்க்கு 2016 யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம Harsha Carsல இந்த வண்டி நம்ம கொடுத்தோம். இன்ஜின் ஆகட்டும், சஸ்பென்ஸ், ஏசி, பாஷன் போட்டு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங். இந்த வண்டியை பொறுத்த 100% குவாலிட்டியாக சொல்லலாம். எந்த ஒரு வேலையும் கிடையாது, இங்க இருந்து அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் 2,50,000 ரூபாய். மார்க்கெட்ல 2016 வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 3 லட்சம், 2.90, 2.80 கிலோ வண்டியே கிடையாதுங்க. நம்ம கேட்குற பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000. அது உங்க ப்ரொஃபைல் வந்து இந்த வண்டிக்கு 2 லட்சம் லோனே வாங்கி தரேன். வெறும் 50,000 ரூபாய் கொண்டாந்து Harsha Cars இந்த கார் பை பண்ணிக்கலாம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு சவுண்ட் இருந்தீங்கன்னா கம்பல்சரி லோக்கல் பிரைஸ் வாங்கி கொடுத்துறாங்க. 2008 மாடல், 3 ஓனர், செவர்லெட் ஏவியோ யுவா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. 1,25,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. பட் நம்ம சப்ஸ்கிரைபுக்காக பெஸ்டான பிரைஸ் 99,000 ரூபாய்க்கு. மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் 99,000 ரூபாய்க்கு. ஒரு 2008 மாடல், 28 ரூபாய்க்கு பேப்பர் கண்டு, 4 பிராண்ட் நியூ டயருங்க. 4 டயர் புது புது டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 99,000 ரூபாய். 4 டயர் போட்டாலே 25,000 வரும் இந்த வண்டிக்கு. ஐடியா கால் பண்ணுங்க. Harsha Cars இந்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டிக்கு வேணும் பாதிக்கு பாதி 50,000 கட்டுங்க, 50,000 லோனே போட்டு கொடுத்துடலாம். எனக்கு லோ பட்ஜெட்ல வேணும், ஒரு நல்ல கண்டிஷன் இன்ஜின் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான இன்ஜின் கண்டிஷன் 99 மாடலுங்க, 3 ஓனர், ஏசி, பாஸ்டிங், பவுண்டர் டைப்புங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு, அடுத்த மாதம் லாஸ்ட் வரைக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 75,000 ரூபாய் கேட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 75,000 வேண்டாம், 10,000 உடச்சு 65,000 ரூபா. இந்த வண்டிக்கு 65,000 வந்து நீங்கள் காரே பை பண்ணிக்கலாம். அதுவும் 5 பேர் போகக்கூடிய காரு. இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் வேணுமா? கம்பல்சரி நம்ம Harsha Cars loan போட்டு கொடுக்கலாம். 30,000 ரூபா கட்டுங்க, 35,000 லோனே போட்டு கொடுக்குறோம். மார்க்கெட்ல இன்னைக்கு 99 மாடலுக்கு யாருமே லோனே போட்டு தர மாட்டாங்க. நம்ம Harsha Carsல 99 சரி, 2009 சரி, 2019 எந்த மாடலாக இருந்தாலும் நம்ம லோன் போட்டு கொடுத்துறோம். ஐடியா கால் பண்ணி Harsha Cars எந்த வண்டியை பார்த்தலாம். 2007 மாடல் மாருதி வேகனார் மார்க்கெட்ல இந்த பிரைஸ் கிடைக்கிறது 1,25,000 ரூபா. எஃப்சி பேப்பர் கரண்டோட இருக்குங்க.
நல்லா நோட் பண்ணிங்க. 2007 மாடலு மாருதி சுசுகி வேகனாரு 1,25,000 ரூபாய்க்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. 4 பிராண்ட் நியூ டயர் இருக்குது. ஏசி பாஸ்டிங் வர டைப்புங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000. அதுவும் நீங்கள் ரெடி கேஷ் வராங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். அப்படி இல்லைன்னா இந்த வண்டிக்கு 1 லட்சம் லோனே வாங்கி தரேன். 25,000 ரூபாய் கட்டி நீங்கள் ஒரு காரை பை பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமர் வந்தால் போதும். இந்த லோக்கல் சரௌண்டிங் ஐடியா அப்படின்னா Harsha Cars மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. Thank you. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட் போகும்போது அதை வந்து மெயின்டைன் பண்ணி தான் ஆகணுங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஒரு 10 வருஷமோ 5 வருஷமோ இல்லை 20 வருஷமோ ஒன்று வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி ஓட்டுற மாதிரி தான். ஒன்றுமில்லை, பின்னாடி நிற்கிது பாருங்க தார் 1997 மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மாடல்னு கணக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு, பட் எக்ஸ்பென்சிவ்னா அதுக்குள்ள பொருள் ஸ்பேர் எல்லாம் செலவு பண்ணி இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு 3.5-4 லட்சம் ரூபா செலவு பண்ணி வச்சுக்கிறாங்க, 97 மாடலாக இருந்தாலும். ஆனால் இதோட மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட்ஸில் ஒரு மெயின்டைன் பண்ண வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபா 1.5 அந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கெல்லாம் கிடைக்குங்க. அதை எடுத்து நம்ம செலவு பண்ணுறது, அந்த செலவு பண்ணி அந்த அளவுக்கு புது வண்டி மாதிரி கண்டிஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த செலவே வந்து பார்த்தீங்கன்னா 3-3.5 லட்ச ரூபா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வண்டியும் எடுக்கிறத விட அதை மெயின்டைன் பண்ணுறதா அது விஷயமே இருக்குது. அதனால் நீங்கள் லோ பட்ஜெட் எடுத்தால் கம்பல்சரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து used cars மார்க்கெட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியோ வாரண்டியோ எதுவுமே கிடையாது. உதாரணம் நான் சொல்கிறேன், இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கு, நீங்கள் உங்கள் காரை விற்கிறீங்க, எங்களுக்கே நீங்கள் விற்றுட்டீங்க. விற்று போட்டு ஒரு வாரம் கழித்து அந்த காரில் ஆச்சு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா விற்றவங்கள்ட்ட நாங்கள் வந்து கேட்டால் நீங்கள் கேரண்டி கொடுப்பீங்களா? ஏன்னா யூஸ்டு வாங்க மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் டேஸ் கண்டிஷன் செக் பண்ணி நம்ம எடுக்கிறது உங்களுடைய கடமை. அதே ஒரு மெக்கானிக் கூட்டம் வந்து செக் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் லாஸ்ட் 5 இயர் வண்டியாக நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா கரெக்டான மெயின்டைன், ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடிக்கும், ஒவ்வொரு பொருளும் தேய்மானமாகாமல் இருக்கும். அந்த மாதிரி வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம், எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் கிடையாது. இதே வந்து 10 வருஷம் எவ்வளோ போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான தேய்மானம் இருக்கும். அந்த தேய்மானத்தை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் மார்க்கில் விலை கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறோம். அந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ஏகப்பட்ட வண்டி இருக்கும். உங்களுக்கு நல்ல குவாலிட்டி வண்டி அதுவும் இருக்குது. எல்லா கான்செப்டையும் நம்ம Harsha Cars இருக்குது. அது நீங்கள் சாய்ஸ் பண்ணி எடுக்கிறது தான். புது வண்டியாக இருந்தாலும் பழைய வண்டியாக இருந்தாலும் கேரண்டியெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தரவாக செக் பண்ணி எடுத்துக்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ஒவ்வொரு பணத்தையும் வந்து சரியான இதில் கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆடம்பரத்துக்காக கார் கிடையாது, அத்தியாவசியத்துக்காக வாங்குறீங்க வாங்குங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. மறக்காம Harsha Cars சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.